அத்தை அத்தை,
மருமகளே, அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே மருமகளே மருமகளே.
இந்த நாள் அன்று போல் இன்பமா இல்லையே, அது ஏன் ஏன் அத்தையே?
என்னடி இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டேன்? எவ்வளோ பாசமா வந்தேன் என் தங்கம் என் செல்லம்.
அத்தை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம் எனக்கு
ஏ சித்ரா,
பின்ன
ஏ சித்ரா எப்படி இருக்க?
நீ எப்படி அபி இருக்க?
நீ என் மருமக, எனக்கு மட்டும்தான் செல்லம், நான் மட்டும்தான் உனக்கு முத்தம் கொடுப்பேன்.
அபி என்னோட அபி, நான் மட்டும்தான் முத்தம் கொடுப்பேன்.
அதெல்லாம் முடியாது, நான் தான் முத்தம் கொடுப்பேன்.
ஐயோ ஐயோ போதும் நிறுத்துங்க. இப்ப எதுக்கு அடிச்சுக்கிறீங்க? ரெண்டு கண்ணம் இருக்குல்ல, ஆளுக்கு ஒரு கணத்துல முத்த கொடுங்க போதுமா?
கண்ணு தங்கம் அபிக்குன்னு நான் அந்த அத்தை கொடுக்குற முத்தம் முத்து மாதிரி.
தங்கம் அபி, நான் உன் ஃப்ரெண்டுடி, நான் கொடுக்குற முத்தம் முத்துக்கு முத்துடி.
ஆமா.
ஆஹா, இங்க என்னதான் நடக்குது? இச்சு இச்சுன்னு ஒரே சத்தம். சித்ரா,
என்னங்க
ஐயோ ஐயோ
அம்மா, அபி,
ஐயோ ஐயோ
இங்க ஒருத்தன் நாயாட்டம் கத்திக்கிட்டு இருக்கான். ஏய்,
அப்பா அம்மா சாமி மாமா தெய்வம் மாமா, கரெக்டான நேரத்துல வந்து என்னை காப்பாத்திட்டேன். இல்ல இவங்க முத்தம் கொடுத்தா என்னை கொன்றுப்பாளுங்க. இல்லைங்க அத்தை, சும்மா அவளை.
ஏய், உன் புருஷன் என்னன்னு கேட்டு தொலையாண்டி.
என்னங்க என்னங்க இப்போ என்ன நடந்து போச்சுன்னு இப்ப சத்தம் போடுறீங்க?
அவன் முகம் பூரா கார் துப்பி வச்சுட்டு பாசத்தை கட்டுறாங்களாம், பாசத்தை.
இல்ல இல்ல அப்படி இல்ல. சரி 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 இல்ல இல்ல இல்ல.
உண்மை தம்பி, ஒருடிய தண்ணி
மம்மி,
போப்பா, போ உள்ள போ.
ஏமா நான் யாருமா?
யாரு?
நாம அபிகிட்ட நாலு வார்த்தை நான் பேச வேணாமா?
தாராளமா பேசு.
அபி யாரு?
ஆ ஆ
என் தாய் மாமா மக. நீ வாடி தங்கம்.
அப்பா அப்பா மாமா தயவு செஞ்சு பக்கத்துல வராதீங்க, நாத்தம் தாங்க முடியல. ஏன் மாமா இப்படி சதா குடிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, அந்த சரக்குல அப்படி என்ன மாமா கிக் இருக்கு?
என்ன இருக்கா?
ம்
ஒவ்வொரு சரக்குலையும் ஒவ்வொரு மகிமை இருக்கு அபி.
அப்படியா? எங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
எம்சி அடிச்சா இடுப்பு வலிக்கெல்லாம் நல்லது. கார்டினால் அடிச்சா இந்த கண் பார்வைக்கெல்லாம் நல்லது. மானிட்டர் அடிச்சா இந்த மண்டை நரம்புக்கெல்லாம் நல்லது.
ஓஹோ
கொரியர் நொபேலின் அடிச்சா குடலுக்கெல்லாம் நல்லது.
அடேங்கப்பா, என்னக்கா?
ஒட்கா அடிச்சா ஒட்கா
என்னக்கா? ஓ,
ஆஹா
அடிச்சா முழு உடல் நலத்துக்கு நல்லது.
ஓஹோ
மொத்தத்துல தண்ணி அடிச்சா தமிழ்நாட்டுக்கே நல்லது.
சூப்பர்.
தாயே, என்ன பெத்த பெருந்தகைய, எப்படி உன் மகனோட கருத்து?
நான் தான் நான் தான் நான் தான். ரொம்ப சூப்பர் கண்ணு.
எப்படி ஒரு ரெண்டு காதுலயும் அப்படியே தேன் வந்து மாதிரி இருக்குமே.
தேன் மட்டும் இல்லை, அப்படியே கொம்பு தேன் பாஞ்ச மாதிரி இருந்துச்சு.
அத்தை, அவர் தினம் தினம் குடிச்சிட்டு வந்து ஒரு விளக்கம் சொல்லுவாரு, அதை நீங்க கேட்டுட்டு தேனும் பாலும் அப்படின்னு சொல்லி கொஞ்சிக்கிட்டே இருங்க. அவர் குடிச்சு கெட்டு போறதுக்கே நீங்க தான் அத்தை காரணம்.
ஏய் சித்ரா, டென்ஷன் ஆகாத, வா உள்ள போலாம்.
நீ வாடி அபி, நம்ம போலாம்.
ஆ சரி வா வா, டென்ஷன் ஆகாத.
அம்மா, இதுக்கு தான் சொன்னேன், நீயும் என்ன மாதிரி தண்ணி போட்டு பழகிக்கணும்.
என்னன்னு? ஆமாமா,
இப் இப்ப மட்டும் நீ என்னோட தண்ணி போட்டு பழகிருந்தா அவ இப்படி உன்னை மிரட்டுவாளா?
ஆ நியாயமான விஷயம்தான்.
தினமும் ஒரு குவார்டர் அடிச்சா தப்பு இல்லைன்னு கோவிந்த்சாமி சொல்லியிருக்காம்மா.
கோவிந்த சாமியா? கடவுளே, பா, யார் சாமி அந்த சாமி?
அம்மா, அவன் பார்ல சரக்கு சப்ளை பண்ற பையன்மா, என் க்ளோஸ் ஃப்ரெண்டுமா அவன்.
ரொம்ப சந்தோஷம். போத்தாங்கோ, போய் படுத்துங்க. இங்கே பாருங்கன்னு, வெறும் வயிற்றோடு படக்கூடாது, ஏதாவது சாப்பிட்டுட்டு படு.
இதுதான் என் தாய். இதே இந்த வார்த்தையை என் பொண்டாட்டி கூட சொல்லாமா, கோச்சுட்டு ஓடி போயிட்டா. அம்மா, உன் பேச்ச நான் என்னைக்குமே தட்ட மாட்டேம்மா.
தெரியும் கண்ணு.
அம்மா, நான் வெறும் வயிற்றோடலாம் படுக்க மாட்டேம்மா.
ஆ சரி சாமி.
இங்க பாருமா, ஆப் பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்குமா, இதையும் குடிச்சிட்டு நிம்மதியா போய் படுத்துக்கிறேம்மா.
பத்து வருஷமாக குழந்தையே இல்லாமல் பிறந்த குழந்தைன்னு சொல்லி தலைக்கு மேலே தூக்கி வச்ச அண்ணன் இன்னைக்கு தலையே நிற்காம ஆடிட்டு போகிறான். என் மருமக சொல்றதுலேயே எந்த தப்பும் இல்லை. இவனுக்கு செல்லம் கொடுத்து கெடுக்கிறதே நான் தான். என்ன இந்த உலகத்தில் அன்பையும் பாசத்தையும் செல்லத்தையும் தவிர எனக்கு வேற எதையும் தெரியாது.